அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, நீங்கள் காலேஜ் டிஆர்பி, பிஜி டிஆர்பி, நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று ஒரு நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுனா தான், அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் எக்ஸாமுக்கு நம்ம எழுத முடியும். அதில் அந்த பேப்பரே வேலிட் ஆகும். ஸோ அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பிஜிடிஆர்பி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி, டெட்டு எதுக்கு படித்தாலும் சரி, டிஆர்பி, கா காலேஜ் டிஆர்பி, கோர்ட் எக்ஸாமு, நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு எக்ஸாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். முப்பத்தி ஏழு டாபிக் கொடுத்து அதில் கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின் கொடுக்குறாங்க. நம்ம இருபது மார்க்கு மேலே எடுக்கணும். ஸோ அந்த மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் பேப்பர் வேலிட் பண்ணுவாங்க. ஓ அந்த எக்ஸாமுக்கு எப்படிலாம் படிக்கணும், எந்த மாதிரி புக்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிளாஸஸ் கொடுக்குறோம். இ- பத்து பத்து டு பதினஞ்சு டெஸ்ட் கொடுத்துட்றோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு அஞ்சு ஆ, ஆறு கொஸ்டின் பேப்பர் நம்ம டெஸ்ட் கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் போட்டிருக்கிறோம். இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு, சாரி, ஆறே முக்காலுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆறே முக்கால் டு எட்டு மணி வரைக்கும் இன்றைக்கி இருக்குது கிளாஸஸ். online classes தான் ஃபுல்லாகவே. நூறு பேருக்கு மட்டும்தான். ஏன்னா கூகுள் மீட்டில் நூறு பேர் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். லிமிடெட் சீட்டு தான். கிட்டத்தட்ட அட்மிஷன் காலையிலேருந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ, யார் யார் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, உங்களுக்கு என்ன எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம், எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் தமிழ் மொழி தகுதி தேர்வுங்கிறது கம்பல்சரி. ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ நிறைய பேர் நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. வாழ்த்துக்கள், நன்றி. உங்களுடைய இந்த தேர்வில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறக்கு எங்களோட சைடில் எல்லா முயற்சிகளும் எடுத்து உங்களுடைய தேர்வில் இந்த தேர்வை வந்து எழுதி எளிமையில் எக்ஸாம் சென்டருக்கு போனால் நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எளிமையாக சொல்லி கொடுத்துருவோம். இதுக்கான மெட்டீரியலும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, கிளாஸஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டெட்டு, டெட் பேப்பர் ஒன் தகுதி தேர்வுக்கான கிளாஸஸும் கொடுக்க போகிறோம். பிஜிடிஆர்பிக்கான கிளாஸஸ் ஆல்ரெடி போயிட்டுருக்கு. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸுக்கு. டெட்டு பேப்பர் ஒன் தகுதி தேர்வுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிளாஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொளிக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் இந்த அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும், இன்றைக்கி நடக்கக்கூடிய ரெண்டாவது கமெண்டில் இன்றைக்கி நடக்கக்கூடிய கிளாஸ் லிங்க்கும் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் அந்த லிங்க்கை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், கிளாஸ்க்கு வந்துக்கலாம். இல்லை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சார் ப்ளீஸ் கட்ட தமிழ் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவோம். நீங்கள் டெமோ கிளாஸை இன்றைக்கி அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அட்டன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸஸ் எல்லாம் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். கிளாஸஸ் அவ்வளோ தெளிவாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு எல்லா வழியுமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். material நம்ம எல்லாமே ஓன் ப்ரிப்பரேஷன் material, பர்ஃபெக்டாக material நம்மளுக்கு கொடுத்துட்றோம். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம ஒரே இதாக கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும், நாங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறோங்க, எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போது. இன்றைக்கி சாயந்தரம் ஆறே முக்காலுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யார் யார் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க எங்களுடைய வ- எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே, யார் யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லிங்க்கு தேவைங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.